தமிழக அரசுடைய வீட்டு வசதி வாரியத்தின் கீழே கட்டப்பட்டிருக்க காலியாக இருக்கும் குடியிருப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா மாற்று ஏற்பாடுகள் செய்யும் வகையில் ஒரு முக்கியமான வந்து ஒரு அறிவிப்பு வெளி வந்திருக்கு. ஸோ எந்தெந்த குடியிருப்புகள்லாம் காலியாக இருக்கோ அவற்றையெல்லாம் வாடகை வீடுகளாக மாற்ற ஏற்பாடு செஞ்சிருக்காங்களாம். யார் யாருக்கெல்லாம் ரெண்ட் ஹவுஸ் தேவையோ அவங்களாம் தமிழக அரசுடைய வீட்டு வசதி வாரியத்தை அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்ட் ஹவுஸ் கிடைக்கும். அடுத்த அப்டேட், தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய்க்கு தடை போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த தடை உத்தரவு வந்து போட்டிருக்காங்கன்னா, இந்த உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் ரசாயனம் வந்து கலந்துருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த உணவு பாதுகாப்பு துறையின் அறிக்கையின் அடிப்படையில் இந்த தடை உத்தரவு போட்டிருக்காங்க. ரொடமைன் பி என்ற செயற்கை நிறமூட்டி பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய்களை வந்து சேர்க்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக கேன்சர்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால வந்து ஏற்கனவே புதுச்சேரி தடை போட்டிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா தடை விதித்திருக்காங்க. இனி கடற்கரை, கோவில் திருவிழாக்கள், அப்புறம் கடைகள், தெருக்கடைகள், பெரிய கடை, சின்ன கடை, இது மாதிரி எந்த கடைகளையும் எந்த இடத்துலையும் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட், தமிழ்நாடு முழுவதும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் காலி மது பாட்டில் திரும்ப பெறும் திட்டம் பார்த்தீங்கன்னா கொண்டு வர போறாங்க. நம்ம தமிழக அரசுடைய டாஸ்மார்க் நிறுவனம் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் மதுக்கடைகள் தமிழ்நாடு முழுவதும் நடத்துறாங்க. குடிமகன்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா மது அருந்தி விட்டு காலி பாட்டில்லாம் சாலைகளை வீசுறாங்க. இதனால வந்து மனிதர்கள்லாம் கால்நடைகள்லாம் பாதிக்கப்படுதான். இதனால வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மது பாட்டில்கள் திரும்ப பெறும் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து நீலகிரி, பெரம்பலூர், கோவை, திருவாரூர், நாகை, தருமபுரி, தேனி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் செயல்பாட்டில் இருக்கு. இந்த திட்டம் மூலமாக பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் அடிஷ்னலாக வந்து கொடுத்து வாங்குவாங்க. அது திருப்பி நீங்கள் அந்த பாட்டில் ஒப்படைச்சிங்கன்னா பத்து ரூபாய் வந்து திருப்பி தரப்படும் சொல்கிறாங்க. இது தமிழ்நாடு முழுக்கமே கொண்டு வர போகிறாங்க ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல். ஸோ பத்து ரூபாய்க்கு அப்புறம் எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் பாட்டில் திருப்பி ஒப்படைச்சிங்கன்னா அந்த பத்து ரூபாய் கொடுத்துருவாங்களாம். அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இந்த ஆன்மீக சுற்றுலா பயணம் மேற்கொள்ள போறீங்களோ அவங்களுக்கு சூப்பரான அப்டேட்டுங்க. கும்பகோணத்தில் உள்ள நவகிரக தலங்களுக்கு செல்ல பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும்ட்டு அமைச்சர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி வந்து இந்த கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரே பேருந்துல புறப்பட்டு நவகிரக தலங்களுக்கு சென்று விட்டு மீண்டும் பேருந்து நிலையம் வந்தடையும் விதமா நவகிரக சிறப்பு பேருந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி முதல் இயக்கப்படும் சொல்றாங்க. இந்த பேருந்து சேவை வாரந்தோறும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளை மட்டும் கும்பகோணம் கோட்டை மூலமா செயல்படுத்த போறாங்க. மேலும் இந்த பயணத்தை மேற்கொள்ள பயண கட்டணமா நபர் ஒருவர் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணமா செலுத்த வேண்டும். இந்த பயணம் மேற்கொள்ள யார் யாரெல்லாம் விரும்புறீங்களோ டிஎன்எஸ்டிசி அப்ளிகேஷன் மூலமா, அப்படி இல்லைன்னா W W W dot T N S T C dot in இந்த வெப்சைட்ல வந்து நீங்க முன்பதிவு செய்யலாம் சொல்றாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. நம்ம ரேஷன் கடைகள் மூலமா ஏழை எளிய மக்கள்லாம் இலவச அரிசி, மலிவான விலையில மளிகை பொருட்கள்லாம் வழங்குறாங்க. இந்த நிலையில இந்த ரேஷன் கடைகளை மைசூர் பருப்பை வந்து விநியோகிக்க எட்டு வாரத்துல முடிவெடுக்குமாறு தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. மைசூர் பருப்பை போலவே கேசரி பருப்பும் தோற்றம் அளிக்கிறதுனால இதனால முறைகேடுகள் தவிர்ப்பதற்காக மைசூர் பருப்பை ரேஷன்ல விநியோகிக்க தமிழக அரசு பார்த்தீங்கன்னா தடை போட்டாங்க. இந்த நிலையில தமிழக அரசு விரைந்து முடிவெடுக்க சொல்லி இது விஷயமா எட்டு வாரம் டைம் கொடுத்திருக்காங்க. அதுக்குள்ள முடிவெடுத்து ரேஷன்ல விரைவில் பார்த்தீங்கன்னா மைசூர் பருப்பு வழங்கப்படும் எதிர்பார்ப்பு இருந்திருக்கு.